இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக மிதுனம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு கடைசியில் வந்து வந்துட்டுருக்கோம். அதாவது ஆண்டுடைய கடைசியை நோக்கி வந்துட்டுருக்கோம். ஆண்டு முடியறதுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்குது. ஸோ ஆண்டுடைய கடைசியாக இருக்கக்கூடிய பதினோராவது மாதமானது ஸ்டார்ட் ஆக இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது. ஸோ இப்போ அக்டோபர் மாதம் நடந்துகிட்ருக்கு. இந்த அக்டோபர் முடிந்து நெக்ஸ்ட்டு பதினோராவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய பதினோராவது மாதம் நவம்பர் மாதம் இருக்குல்ல, அந்த நவம்பர் மாதத்துக்கு உண்டான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆமாங்க, நவம்பர் மாதத்தில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று மாறுறது சேர்றது இந்த மாதிரி நிறைய விசித்திரமான செயல்கள்லாம் இருக்குது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி வந்து தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனும் அடைய முடியும். அதே போல் நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள்ங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டால் அது வந்து நமக்கு பாதி பிரச்சனையை வந்து குறைக்க செய்யும். அது நம்மள நிறைய பேர் தெரிஞ்சுக்காததுனால தான் நிறைய ஆபத்துக்களையும் நிறைய இழப்புகளையும் சந்திக்கிறோம். இனி அந்த மாதிரி சந்திக்கக்கூடாதுன்னா இது போல் ராசி பலனை பாருங்கள். கண்டிப்பாக வந்து இதில் இருக்கக்கூடிய தாள்கள் உங்களோட லைஃப்பில் பெரிய யூஸ்ஃபுல்லான ஒரு இதை வந்து கொடுக்கும். சரி வாங்க, இப்போ நவம்பர் மாத ராசி பலனை பார்க்கலாம். நவம்பர் மாத ராசி பலனை உங்கள் ராசிக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நவம்பர் மாதம் என்னென்ன கிரக மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நவம்பரில் நடக்கக்கூடிய மாற்றங்களால் நிறைய ராசிக்காரங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்க போகிறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதில் உங்கள் ராசிக்கு எந்த அளவுக்கு அதிர்ஷ்டங்கிறதையும் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறதையும் சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் நவம்பர் மாதம் நுழையிறதுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்குது. சாரி, சில நாட்களே இருக்குது. ஜோதிடத்தின்படி இந்த நவம்பர் மாதத்தில் பல கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட இருக்குது. முக்கியமாக இந்த நவம்பர் மாதத்தில் தான் சனி பகவான் வகர நிவர்த்தி அடைய இருக்கிறாரு.
அதே சமயம் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு போன்ற கிரகங்களுடைய நிலைகளில் கூட வலுவான மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. இப்படி பல முக்கிய கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுவதால் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதன் தாக்கம் தெரியும். அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் தெரியுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதுவும் நவம்பரில் வந்து என்னென்னைக்கெல்லாம் கிரக மாற்றம் நடக்குங்கிறத வந்து சொல்கிறேன். அதை வந்து புள்ளி விவரத்தோடு தெரிஞ்சுக்குங்க. நவம்பருடைய ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து துலாம் ராசிக்கு செல்ல இருக்கிறாரு. அதன் பின் நவம்பர் பதினாறாம் தேதி வந்து சூரியன் விருச்சிக ராசிக்கு செல்றாரு. அடுத்து நவம்பருடைய பத்தாம் தேதி வந்து புதன் வக்ர நிலையில பயணிக்க இருக்கிறாரு. அதை தொடர்ந்து நவம்பர் பதினொன்றாம் தேதி வந்து குரு வக்ரமாக போகிறாரு. பின் மீனம் ராசியில வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறாரு. இதை தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசிக்குள்ள நுழைய இருக்கிறாரு. இப்படியான கிரகங்களுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், தாக்கங்கள் இதன் காரணமாக அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் பெரிய இது வந்து காணப்பட போகுது. அதாவது தாக்கங்கள் காணப்பட போகுது. இதில் சில ராசிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. அந்த அதிர்ஷ்ட ராசியில் நீங்களும் இருக்கிறீங்களா என்பதை உங்களுக்கான பலன்கள் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. ஸோ மிதுனம் ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ மிதுன ராசிக்காரங்க நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கரெக்டாக இருக்கும் இந்த கணிப்பு. ஸோ அதனால் மிதுனம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ மிதுனத்தில் பிறந்த கண்டிப்பாக உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன்கள் வந்து நான் சொல்லுவேன். அதனால் உங்களுக்கான பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. மிதுனம் ராசி மிருகசீரிடம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மிதுனம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய திறமையுடைய மிதுன ராசினருக்கு வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்க போகிறது.
பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். பயணங்கள் மேற்கொள்ளலாம். மன திருப்தியோடு செயலாற்றுவீங்க. அதற்குண்டான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. புத்தி சாதுரியம் போன்ற மூல காரியங்கள்லாம் நீங்கள் இப்போ நீங்கள் செய்யறதுனால வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு கூடும். ஸோ அதனால் கொடுத்த வாக்கை மட்டும் கண்டிப்பாக வந்து நிறைவேற்றுவதில் எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது. இது வந்து உங்களுக்கு மதிப்பும் கூட செய்யும், பாராட்டும் கிடைக்க செய்யும். உடல் சோர்வு வந்து உண்டாகும். எனினும் உற்சாகத்தோடு காணப்படுவீங்க. ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும்ன்றது வந்து நவம்பர் மாதத்துக்கு சொல்லப்படுது. இதில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றம் காண போகிறீங்க. புதிய புதிய திட்டங்கள்லாம் தீட்டி அந்த திட்டங்களுக்கேற்ப செயல்படும் போது புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஈஸியாக காணப்படும். ஸோ புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க இந்த வரக்கூடிய மாதம். இதை தொடர்ந்து உத்தியோகத்தில் இருப்பவங்க உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடனே செய்து முடிப்பீங்க. அதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளுமே வந்து இருக்குது. அந்த மாதிரி முடிக்கும்போது அதனால் புதிய பதவி அல்லது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து பெற்றுக்குங்க. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, நான் சொன்ன மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய துறையில் நீங்கள் வெற்றியானது கண்டிப்பாக காண முடியும். அது யாராலையும் தடுக்க முடியாது. அப்புறம் கணவன் மனைவிக்கு இடையே நிறைய நெருக்கங்கள் வந்து அதிகரிக்கும். குடும்பத்தோடு இதனால் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரும். அதே சமயம் குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவாங்க. பெண்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கூட மன திருப்தியோடு காரியங்கள் செய்தீங்கன்னா சாதகமான பலன் பெறுவீங்க. பயணம் செல்லலாம் வாய்ப்பு நேரிடும். தாராளமாக பயணங்கள் வந்து செய்யுங்க. அப்புறம் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு கட்சி தலைமையில் நம்பிக்கையை பெறுவீங்க. உங்கள் செயல்பாடுகளுடைய இது வந்து மேலிடம் உற்று நோக்குது. அதனால கட்சியில் உங்களை பற்றிய சலசலப்புகள்லாம் நீங்கும். தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து உங்கள் மனதில் இடம் பிடிப்பாங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வெற்றி காணக்கூடிய மாதமாக இருக்க போதுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வருமானம்லாம் வந்து உயர வழி பிறக்கும். ஸோ வருமானம் உயர வழி பிறக்கும் போது கண்டிப்பாக அந்த வருமானத்தை கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யூஸ் பண்ணலன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பில் போய் முடியும். விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறுவீங்க.
வேலை பளு காரணமாக வெளியில் தங்க வாய்ப்புகள் நேரும். அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்புறம் மாணவர்கள் பாடங்களை கவனமாக படித்தீங்கன்னா கூடுதல் மதிப்பெண் பெற முடியும். பொறுப்புகள் ஒரு பக்கம் அதிகரிக்கும். ஸோ பொறுப்புகள் அதிகரிக்கும் போது அதை கரெக்டாக பண்ணுங்க. ஸோ உங்களுடைய லைஃப்பில் இந்த நவம்பர் இப்படி தான் இருக்குங்கிறது கிரகங்கள் மூலியமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மிருகசீரிடம் மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த கணிப்புக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா, இந்த நவம்பரில் பெருமாளை நீங்கள் புதன்கிழமையில் அர்ச்சனை செய்து வணங்குனீங்கன்னா திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமணம் ஆகும். அதாவது திருமண தடை நீங்கும், குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். ஸோ குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகவும் திருமண தடை நீங்கிறதுக்கும் இந்த பரிகாரத்தை மட்டும் செய்ய மறக்காதீங்க. இதுதான் பரிகாரமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை கரெக்டாக வந்து செய்திடுங்க. இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான தாள்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம்.